கோமாளி கூட்டத்தை வச்சுக்கிட்டு அரசியல் பண்ணா தோழர் சொன்ன மாதிரி நம்ம டெபாசிட் போயிடும்.
எங்களை வந்து புறக்கணிக்கிறாங்க. வர பொறுப்பாளர்கள் அத்தனை பேர்ட்டுமே பணம் கொடுத்துருக்காங்க. அதுக்கான ரெக்கார்டு எங்கள்கிட்ட இருக்கு, அதுக்கான டீடைல்ஸ் எங்கள்கிட்ட இருக்கு.
கோமாளி கூட்டத்தை வைத்துக் கொண்டு அரசியல் செய்தால் டெபாசிட் இழக்க வேண்டியதுதான் என்றும் தவெக villupuram மாவட்ட செயலாளர் குசிமோகன் அட்டூழியம் செய்வதாகவும் போர்க்கொடி தூக்கியுள்ளனர் தவெக தொண்டர்கள். தமிழக வெற்றிக் கழகம் என்ற கட்சியை நடத்தி வரும் நடிகர் விஜய் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எப்படியாவது முதலமைச்சராக வேண்டும் என்று முனைப்பு காட்டி வருகிறார். மக்களும் விஜய் வரும் இடத்திலெல்லாம் தங்கள் ஆதரவை தெரிவித்து வரும் சூழலில் தற்போது தவெக மாவட்ட செயலாளர்களே விஜய்க்கு ஆப்படிக்கும் வேளையில் இறங்கிவிட்டனர். villupuramத்தில் தவெக சார்பில் பெண்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. villupuram சட்டமன்ற தொகுதி மாவட்ட செயலாளராக குசிமோகன் நியமிக்கப்பட்ட பிறகு நடைபெறும் முதல் கட்சி நிகழ்ச்சி என்பதால் தவெகவின் பொதுச் செயலாளர் என் ஆனந்த் கலந்து கொள்வார் என கூறப்பட்ட நிலையில் villupuram நகர் முழுவதும் வரவேற்பு பதாகைகள் வைக்கப்பட்டது. இந்த நிலையில் மாவட்ட செயலாளர் குசிமோகன் தலைமையில் villupuram புறவழி சாலையில் வரவேற்பு அளிக்க திட்டமிடப்பட்ட நிலையில் மாற்றுக் கட்சியில் இருந்து வந்த ஐநூறுக்கும் மேற்பட்டோர் villupuram காந்தி சிலை பகுதியில் தவெக கொள்கை தலைவர்களின் புகைப்படத்திற்கு மரியாதை செலுத்தும் விதமாகவும் பொதுச் செயலாளர் ஆனந்திற்கு வரவேற்பு அளிக்கவும் ஏற்பாடுகள் செய்திருந்தனர். இச்சூழலில் இதனை அறிந்த villupuram மாவட்ட செயலாளர் குசிமோகன் பொதுச் செயலாளர் ஆனந்தை இருசக்கர வாகனத்தில் மாற்றுப்பாதையில் நிகழ்ச்சி நடைபெறும் மேடைக்கு அழைத்துச் சென்றுள்ளார். மேலும் காந்தி சிலை பகுதி வழியாக பொதுச் செயலாளரின் கார் மட்டும் சென்றதை அறிந்த தொண்டர்கள் அதிர்ச்சி அடைந்தனர். இது குறித்து காந்தி சிலை பகுதியில் ஏற்பாடுகளை செய்திருந்த கிள்ளி சுகர்ணா கூறுகையில்,
சார், நீங்க மாற்று கட்சியில இருந்து வந்ததால உங்களை புறக்கணிக்கிறேன்னு நினைக்கிறீங்களா சார்?
மாற்றுக் கட்சியில இருந்து வந்ததால தளபதியே சொல்லியிருக்காரு அவங்களுக்கு உரிய இடம் கொடுக்கணும்னு. நான் ரெண்டாயிரத்தி ஆறு டு பதினொன்னுல வந்து டிஎம்கேல கவுன்சிலரா இருந்தேன். கில்லி சுகர்ணான்ற பேரோட உள்ள போனேன். தளபதி பேரோட தமிழ்நாட்டிலே முத போன கவுன்சிலர் நான் தான். தளபதி கட்சி ஆரம்பிச்சாரு. கட்சி ஆரம்பிச்சு அடுத்த செகண்ட் எல்லாத்தையும் உதறி கடாச்சிட்டு இன்னைக்கு நான் வந்து தளபதி பின்னாடி வந்துட்டேன். என் பின்னாடி இன்னைக்கு இவ்வளவு கூட்டம் இருக்கிறதால பொது இங்க மாவட்ட செயலாளர் வந்து இவர் பதவி வாங்கிடுவாரு, கட்சியில பெரிய பொறுப்புக்கு வந்துருவாருன்னு சொல்லி இவர் கிட்டத்தட்ட எல்லா சதியும் பண்றாரு. இவரு கால் கடுக்க ஆறு மணி நேரம் நிக்கிறோம். எல்லாமே இஸ்லாமிய சமுதாய தம்பிங்க எல்லாமே நோன்பு வச்சுட்டு நிக்கிறாங்க. நோன்பு நோட்டு பொது பொதுச் செயலாளர் பார்க்கணுன்ற ஒரு நல்ல அபிப்பிராயத்தில் நிக்கிறாங்க. அப்ப அவங்க ஏமாற்றப்படுறாங்கன்னுக்குள்ள இந்த கட்சி எப்படி முன்னுக்கு வரும், எப்படி டெவலப் ஆகும்? தளபதி அவர்களே, தயவு செய்து உங்களை கையெடுத்து கும்பிடுறேன். அறிவார்ந்த அரசியல்வாதிகளை கையில எடுத்து உங்க கட்சியை கண்டிப்பா மக்கள் நமக்கு ஓட்டு போட தயாரா இருக்காங்க. ஆனா அறிவார்ந்தவங்க கூட இல்லைன்னா கோமாளி கூட்டத்தை வச்சுக்கிட்டு அரசியல் பண்ணா தோழர் சொன்ன மாதிரி நம்ம டெபாசிட் போயிடும்.
பின்னர் சாபுவி என்ற தவெக தொண்டரும் அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை வைத்திருக்கிறார். இது தொடர்பாக அவர் பேசுகையில்,
villupuram மாவட்டத்துல பெரும்பான்மையாக தலித் மக்கள் வாழக்கூடிய பகுதி. இன்னைக்கு பாத்தீங்கன்னா கொடுக்க இன்னைக்கு வந்து பொறுப்பாளர்கள் அறிவிக்கிறதுல எந்த இதுலயுமே மாவட்ட நிர்வாகத்துல தலித்துகளுக்கு இடம் கொடுக்கல. இஸ்லாமியர்களுக்கும் தகுந்த விகிதாச்சார அடிப்படையில இவங்க பொறுப்பு போடல.
இன்னொன்னு, இவங்க வந்து ய- யாரை பார்த்தாலும் மாற்று கட்சியிலிருந்து வந்தவங்க, மாற்று கட்சியிலிருந்து வந்தவங்க அப்படின்னு இதே ஒரு குறையை முன் வச்சு எங்களை வந்து புறக்கணிக்கிறாங்க. இந்த தம்பிமார்கள்ட்ட கேட்டா தெரியும், ஒவ்வொரு பொருக்குமே பணம் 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 வாங்குறாங்க. இன்னைக்கு வந்து மாற்று அரசியலை முன்னெடுக்கிறான்னு சொல்லி தான் நாங்கெல்லாம் வந்திருக்கிறோம். ஊழலற்ற ஒரு ஆட்சி அதிகாரத்தை கொடுப்போம் என்ற நம்பிக்கையின் அடிப்படையிலே நாங்கள் இந்த கட்சியில் எங்களை இணைச்சிருக்கிறோம். ஆனா இதெல்லாம் தளபதிக்கு தெரியுமா, thalapathy vijay அவர்களுக்கு தெரியுமா என்னன்னு எங்களுக்கு தெரியல. இதை அவர் உரிய நடவடிக்கை எடுக்கணும். ஏன்னா இங்க வந்து வர பொறுப்பாளர்கள் அத்தனை பேர்ட்டுமே பணம் கொடுத்திருக்கிறாங்க. அதுக்கான ரெக்கார்டு எங்கள்கிட்ட இருக்கு, அதுக்கான டீடைல்ஸ் எங்கள்கிட்ட இருக்கு. தளபதிக்கு வைக்கிற கோரிக்கை, தளபதி வந்து அரசியல் தெரிந்தவர்களை கூட வைத்துக்கிட்டு அரசியல் பண்ணணும். கொள்கை தலைவர்கள் அறிவிச்சா மட்டும் போதாது, அந்த கொள்கை தலைவர்களை அறிந்து அவர்களுடைய கொள்கைகளை இந்த மண்ணில் விதைக்கக்கூடிய அறிவார்ந்த இளைஞர்களை இந்த கட்சியில் இணைத்துக் கொண்டு அரசியல் செய்ய வேண்டும்.